அனைவருக்கும் அன்பு வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கு இரண்டு விஷயங்களை பார்க்க போறோம். ஒன்று வந்து இன்றைக்கு ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்கின்ற அந்த இந்திக்கு எதிரான மொழி போர் அப்படின்றது. அடுத்தது வந்து அந்த சீஃப் எலெக்ஷன் கமிஷனர் நியமனம், அந்த செலெக்ஷன் கமிட்டியில் சீஃப் ஜஸ்டிஸ் ஆஃப் இந்தியா இருக்கணுமா வேணாமா அப்படின்றத பற்றினா அண்ணன் ராகுல் காந்தி அவர்களுடைய கருத்து. இது ரெண்டுத்தையும் தான் இன்னைக்கு பார்க்க போறோம். ரெண்டுமே மிக முக்கியமான விஷயங்களாக தான் நான் பார்க்குறேன். முதல்ல இந்த இந்தி திணிப்பு அண்ட் இந்திக்கு எதிரான கோஷங்கள். இப்போ அந்த இந்திக்கு எதிராக, ஆனால் அவங்க சொல்றது இந்தி திணிப்புக்கு எதிராக அப்படின்னு அவங்க சொல்ற கருத்துக்கள் என்னன்னா, இந்தி படிச்சா வேலை கிடைக்கும் அப்படின்னா ஏன் வந்து வட மாநிலங்கள்லேருந்து லட்சக்கணக்கில் இங்கே வராங்க, அங்கே வேலை கிடைக்கல அப்படின்றதுனால தானே இங்கே வராங்க, அவங்கெல்லாம் என்ன தமிழ் கற்றுக்குன்னு தான் வராங்களா, இங்கே வந்து தமிழ் கற்றுக்கலையா அப்படின்னு சொல்கிறாங்க. ரைட்டு. அதாவது இந்தி படித்தா வேலை கிடைக்கும் அப்படின்றது வந்து அது ரொம்ப சிம்பிளிஸ்டிக்கான ஸ்டேட்மெண்ட்டாக தான் நான் பார்க்குறேன். வேலை கிடைக்கும்ன்றது கிடையாது, வேலை தேடுவதற்கான விண்டோ இன்னும் கொஞ்சம் பெருசாக ஓப்பன் ஆகும். சி இன்றைக்கு வந்து தமிழகம் கல்வியிலேயே முன்னணியில் இருக்கின்றது, நாம தான் வந்து எல்லா பேராமீட்டர்ஸ்லையும் டாப்பில் இருக்கோம் அப்படின்னு சொல்கிறோம். சரி, வெரி குட். அந்த கிராஜுவேட் என்ரோல்மெண்ட் ரேஷியோ இதுலேயும் நம்ம டாப்பாக இருக்கோம் அப்படின்னு சொல்கிறோம். ஒவ்வொரு வருஷமும் எத்தனை இன்ஜினியர்கள் பாஸ் பண்ணி வெளில வராங்க, அத்தனை பேருக்கும் வேலை கிடைக்குதா? சரி, அப்போ தமிழ்நாட்டுக்குள்ள மட்டும் வேலை தேடாம இந்தியாவில் வந்து எல்லா மாநிலங்கள்லையும் இன்ஜினியர்களுக்கான வேலை வாய்ப்புகள் இருக்கின்றன, அதை தேடலாம் இல்லையா சார்? அப்படி இல்லை சார், நாங்கள் வந்து இங்கேயே எங்களுக்கு இப்படிலாம் சொல்லக்கூடாது. ஏன்னா இங்கே வேலை கிடைக்காம எத்தனை பேர் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ மற்ற மாநிலத்தில் இப்போ நீங்க சொல்றீங்க நாம தான் எல்லாத்துலேயும் டாப்ல இருக்கோம், கல்வியில கல்வி தரத்துல எல்லாத்துலேயும் டாப்ல இருக்கோம் அப்படின்னு. அப்போ மற்ற மாநிலத்தில் இருக்கிற வேலைகள் தனியார் நிறுவன வேலைகளை எடுத்துக்காங்க. அப்போ அதுக்கு நம்ம கம்பீட் பண்றோம்னு சொன்னா மற்றவங்களெல்லாம் தூக்கி தள்ளிவிட்டு நம்ம தானே டாப்ல வருவோம். அப்போ இருக்கிறதுலயே யார் வந்து டாப்ல இருக்காங்கன்னு பார்த்து தனியார் நிறுவனங்கள்ல நம்ம பசங்களை தானே வேலைக்கு எடுக்கணும். ஏன் நம்மளால அப்ளை பண்ண முடியல? சரி, இதுக்கான காரணத்தை நீங்களே யோசிச்சு வைங்க. அடுத்தது, லட்சக்கணக்கான பேர் வந்து வட மாநிலங்கள்லேருந்து தமிழ்நாட்டுக்கு வேலைக்கு வராங்க, அவங்கெல்லாம் தமிழ் கற்றுக்கினா வராங்க. கரெக்ட், நான் ஒத்துக்கிறேன். யாரும் வந்து தமிழ் கற்றுக்கிறது கிடையாது. சொல்லப்போனால் இங்கே வந்த பிறகும் அவங்கள நிறைய பேர் தமிழ் கற்றுக்கிறது கிடையாது, ஹிந்தி தான் பேசினுக்கிறாங்க. அவங்கள வச்சு வேலை வாங்குறாங்க பாருங்க. நாம தான் ஹிந்தி கற்றுனுக்கிறோம். நான் அன்றைக்கே சொல்லியிருக்கேன், இன்றைக்கும் ஒரு சில டிபார்ட்மெண்டல் ஸ்டோர், அந்த மால் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா, அங்கே போனீங்கன்னா ஒடிஷால, இந்தியில இல்லை, ஒடிஷால அனௌன்ஸ்மெண்ட் வரும், இன்னார் இங்கே வாங்க, இன்னார் இந்த ஃப்ளோருக்கு போங்க அப்படின்னு. ஏன்னா அவங்க பாஷை தெரிஞ்ச ஒரு ஆளை வச்சுக்கின்னு அவங்க வந்து அவங்களுக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துன்னுக்கிறாங்க. அந்த அளவுக்கு அது ஒடிஷா வந்து வட மாநிலம்னு சொல்ல முடியாது, கிழக்கு மாநிலம், அங்கேருந்தெல்லாம் வந்து வேலை பார்த்துன்னுக்கிறாங்க.
மற்றபடி இந்த கொளுத்து வேலைன்னு சொல்லுவோம் இல்லையா, கன்ஸ்ட்ரக்ஷன் லேபர்ஸ், அதுக்கப்புறம் அந்த வயல் வேலை அன்னைக்கு கூட பார்த்தோம், மாயவரத்தில் வந்து வயலில் இறங்கி வேலை செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. கேரளாவில் பெங்காலிகள் நிறைய பேர் இருக்காங்க. அந்த சீனிவாசன் அவர்களுடைய படத்திலே அந்த மாதிரி ஒரு காட்சி வரும். அப்போ நான் கேட்டேன், இது எப்படி சார் சினிமாக்காக பண்ணதா அப்படின்னும் போது, இல்லை கிராஜுவலாக இப்படி தான் ஆயிட்டுருக்கு அப்படின்னாரு. ஸோ இவங்கெல்லாம் இங்கே வராங்க, லாங்குவேஜ் கற்றுக்கிறாங்களா இல்லையா, இல்லை தெரிஞ்சுக்கின்னு வராங்களா அப்படின்னா, இப்போ நான் இன்னொரு பாயிண்ட் ஆஃப் வியூ சொல்கிறேன். இதே தமிழகத்திலிருந்து லட்சக்கணக்கான பேர் இந்தியாவோட மற்ற மாநிலங்களில் வேலைக்கு போயிருக்காங்க. குறிப்பாக இந்த விருதாச்சலம் சுத்து வட்டார ஏரியா எடுத்தீங்கன்னா அங்கிருந்து பல்லாயிரக்கணக்கான பேர் இந்தியாவுடைய வட பகுதிகளில் எங்கே ஒன்றா நீங்கள் ஊசி குத்துங்க அங்கே வேலை செஞ்சுட்டு இருப்பாங்க. அந்த தீபாவளி சமயத்தில் வந்து இறங்குவாங்க, அதுக்கப்புறம் தீபாவளி முடிஞ்ச பிறகு திரும்பி போவாங்க. அதே மாதிரி பொங்கல் சமயத்தில் அவ்வளோ ஒரு கூட்டம் நிற்கும், ஆயிரக்கணக்கில் நிற்பாங்க. அவங்களும் வந்து ஹிந்தி கற்றுக்குன்னு போகல, அங்கே போய் தான் கற்றுக்கிறாங்க. அங்கே போனவங்க சொந்தக்காரங்க இருப்பாங்க. அதுக்கப்புறம் ஏய் இந்த வாடா அப்படி உன்னை வேலைக்கு சேர்த்து விட்றேன் அப்படின்ட்டு அவங்க சொந்தக்காரங்களை இழுத்துப்பாங்க. அங்கே போயிட்டு அவங்க ஹிந்தி கற்றுக்கிறாங்க. சரி, இதையும் ஒரு பக்கம் ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. இப்போ வடக்குலேருந்து வந்து ஏராளமான பேர் இங்கே இந்த லேபரர்ஸாக வராங்க இல்லையா? வடக்குலேருந்து எத்தனை பேர் எம்பிபிஎஸ் படித்தவங்க இங்கே வந்து கிளினிக் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. இப்போ இங்கே எல்லாரும் சொல்றபடி பார்த்தா வட மாநிலங்கள்லாம் ரொம்ப ஏழ்மையில் இருக்க மாநிலங்கள். ஸோ அங்கே எம்பிபிஎஸ் படிச்சுட்டு ஒருத்தர் கிளினிக் போட்டாரு அப்படின்னு சொன்னால் அந்த அளவுக்கு பெரிய வருமானம் வராது, அன்லஸ் ஒரு கார்பரேட் ஹாஸ்பிட்டலில் சேர்ந்தால் ஒழிய. அப்போ அவங்க வந்து சரி தமிழ்நாடு இதெல்லாம் வந்து முன்னேறிய மாநிலமாக இருக்கின்றது, இங்கே கிளினிக் போட்டால் நல்ல வருமானம் வரும் அப்படின்னு வரலாம்ல. அந்த மாதிரி ஏதாவது ஒரு டாக்டராவது நீங்கள் பார்த்துருக்கீங்களா? இப்போ இந்த மூணுத்துக்குமான பதில் இதில் இருக்கின்றது. கம்யூனிகேஷன் அந்த அளவுக்கு அவசியம் இல்லை, அப்படியே பார்த்து செய்ய வேண்டிய வேலை அப்படின்னும் போது அது லேபர் இன்டென்சிவ் ஒர்க். இந்த வயலில் அறுவடை செய்கிற வேலை, நாற்று நடுற வேலை, அதுக்கப்புறம் அந்த கட்டட வேலை, இதுக்கெல்லாம் லாங்குவேஜ் தெரிஞ்சாலும் தெரியாட்டாலும் நாம் ஊமையாகவே இருந்தாலும் நாம் போயிட்டு வேலையை செஞ்சுட்டு சம்பளம் வாங்கிட்டு வரலாம். ஆனால் கம்யூனிகேஷன் எசென்ஷியல் அப்படின்ற இடத்துல லாங்குவேஜ் ப்ரொஃபிஷியன்சி முக்கியம். ஒரு டாக்டர், ஒரு ஹிந்தி மட்டுமே தெரிந்த டாக்டர், சார் எம்பிபிஎஸ்லாம் அவங்க இங்கிலீஷ் தானே படிச்சிருப்பாங்க அப்படின்னா அதுக்கு நான் பின்னாடி வரேன். இப்போ இங்கே வராங்க அப்படின் போது சரி அவருக்கு இங்கிலீஷும் கூட தெரிகிறதுன்னு வச்சுக்கோங்க. ஆனால் ஒரு கிளினிக் அப்படின்னு சொன்னால் அந்த இங்கிலீஷ் ஹிந்தி ரெண்டுமே தெரியாமல் தமிழ் மட்டுமே தெரிந்தவர்கள் தமிழ்நாட்டில், அதே மாதிரி கேரளானா மலையாளம், அந்த மாதிரி ஒவ்வொரு மாநிலத்தில் அந்த மாநில மொழி தெரிந்தவர் பேஷண்ட்டு வருவாங்க. அப்போ அவங்க கிட்ட என்ன சைகையிலையா கேட்பாரு, உனக்கு என்ன பண்ணுது, எத்தனை நாளாக இருக்குது, இதெல்லாம் கேட்க முடியுமா? அப்போ அங்கே லாங்குவேஜ் எசென்ஷியல். அதனால தான் அந்த டாப் லெவலில் மைக்ரேஷன் அப்படின்றது வரல. அப்படியே வந்தாலும் அந்த கார்பரேட் ஹாஸ்பிட்டலில் அங்கே வந்து அந்த ஒரு பெரிய பெரிய இடத்துல அங்கே வரவங்க கிட்ட எல்லாம் வந்து இங்கிலீஷ்லேயே பேசி அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். ஸோ அந்த மாதிரி இடத்துல தான் ஓரளவுக்கு மைக்ரேஷன் இருக்கின்றது. ஒத்துக்கிறீங்களா? ஆக லேபரர்ஸாக போகும்போது கம்யூனிகேஷன் பெரிய அளவில் தேவையில்லாத போது அந்த லாங்குவேஜ்ன்றது அவசியம் இல்லை. இப்போ சமீபத்தில் இந்தியாவிலிருந்து இஸ்ரேலுக்கு ஏராளமான பேர் வேலைக்கு போனாங்க. யூபியிலேருந்து ஆள் எடுத்தாங்க. நாம தான் சொல்கிறோம்ல, யூபியில் இருக்கவங்களுக்கு ஹிந்தி தவிர வேற தெரியாது அப்படின்னு. அவங்க என்ன இஸ்ரேலில் போயிட்டு ஹிந்தியில் பேச போகிறாங்களா? அவங்களுக்கு ஹிப்ருவும் தெரியாது, இங்கிலீஷ்லையும் யாரும் பேச போகிறது கிடையாது. இருந்தாலும் அத்தனை பேர் வேலைக்கு போயிருக்காங்கல்ல, சம்பளம் வாங்கினுக்கிறாங்கல்ல லட்சக்கணக்கில். ஸோ ஹிந்தி படித்தால் வேலை கிடைக்கும் அப்படின்றத எப்படி பார்க்கணும்னா, அந்த வேலை வாய்ப்புக்கான ஆப்பர்ச்சுனிட்டிஸ் உங்களுக்கு எக்ஸ்பேண்ட் ஆகுது. நமக்கு ஹிந்தி தெரிஞ்சிருக்கு, or for that matter Malayalam தெரிஞ்சிருக்குன்னா கேரளாவில் ட்ரை பண்ணலாம், கன்னடம் தெரிஞ்சால் வந்து நம்ம கர்நாடகாவில் ட்ரை பண்ணலாம், தெலுங்கு தெரிஞ்சால் ஆந்திரா தெலுங்கானாவில் ட்ரை பண்ணலாம். ஸோ அந்த மாதிரி அங்கே இருக்கிற வேலைகளுக்கு நம்மளால் வந்து அப்ளை பண்ண முடியும். ஏன் சார் நீங்கள் தான் சொன்னீங்களே அந்த டாப் லெவலில் இங்கிலீஷ் மட்டுமே போதும் அப்படின்னு, எல்லாம் கரெக்டு தான். ஆனால் அங்கே மற்றவங்களோடையும் இன்ட்ராக்ட் பண்ண வேண்டி வரும். சரி, ஒரு மொழி அப்படின்னா ஹிந்தி மட்டும்னா அது பாருங்க, இந்த புதிய கல்விக் கொள்கையில வந்து நீங்க ஹிந்தி தான் படிக்கணும்னு சொல்லலை, any other modern Indian languages, இதுதான் அந்த பாலிசி சொல்லுது. அதை இவங்க வந்து இந்திய திணிக்கிறாங்க திணிக்கிறாங்க திணிக்கிறாங்கன்னு சொல்லி நிற்கிறாங்க. சரி, இப்போ அந்த அடுத்த எதிர்கருத்துக்கு வருவோம். நிறைய பேர் சோசியல் மீடியாவில் போட்டிருந்தாங்க, அதாவது இந்த எட்டாவது வரைக்கும் ஆறு பத்தாவது வரைக்கும் இந்த ஹிந்தி படிக்கிறாங்க, எழுத படிக்க தெரியுது, ஆனால் பேச வரமாட்டேங்குது. அதுக்கப்புறம் காலேஜ் எல்லாம் சேர்ந்தா அங்கே ஹிந்தி கிடையாது, சுத்தமாக மறந்து போயிடுது. எதுக்காக இந்த மூன்றாவது மொழியை திணிக்க வேண்டும், அதை படித்து எங்களுக்கு வரவே மாட்டுது அப்படின்னு. சரி, இன்றைக்கு தமிழகத்தில் இருமொழி கொள்கை தான் இருக்கின்றது, தமிழ் ஆங்கிலம். ஆங்கிலம் அப்படின்றது வந்து கம்பல்சரி லாங்குவேஜ். ப்ளஸ் டூ வரைக்கும் ஆங்கிலத்தை ஒரு பாடமாக படிச்சுட்டு, கல்லூரியிலையும் நம்ம வந்து இங்கிலீஷ் மீடியத்திலே படிச்சுட்டு, ஆர் தமிழ் மீடியத்தில் இங்கிலீஷை ஒரு சப்ஜெக்டை ஆர்ட்ஸ் காலேஜஸில் படிச்சுட்டு நம்ம வெளில வரோம் அப்படின்னும் போது எத்தனை பேருக்கு இங்கிலீஷில் வந்து ஃப்ளூயண்ட்டாக பேச முடியுது எனக்கு சொல்லுங்கள். அட்லீஸ்ட் பிழையில்லாமல் இங்கிலீஷில் வந்து எழுத படிக்கவாது எத்தனை பேருக்கு ப்ரொஃபிஷியன்சி இருக்குன்னு எனக்கு சொல்லுங்கள். இங்கிலீஷில் நம்ம நல்லா எழுதுகிறோம், பேசுகிறோம், ஆனால் அதெல்லாம் எத்தனை பர்சன்ட்டு? இதுதான் நான் கேட்குற கேள்வி. இன்ஜினியரிங் காலேஜ் முடிச்சுட்டு வர எத்தனையோ பேர் அந்த இங்கிலீஷில் பேசுவதற்கு தடுமாறுவதை நான் பார்த்துருக்கேன். இப்போ சொல்லுங்க, இந்த ஹை லெவலில் வந்து language is not a barrier அப்படின்னும் போது, அப்போ இங்கிலீஷ்லேயும் நம்மளால் வந்து ஃப்ளூயண்ட்டாக கம்யூனிகேட் பண்ண முடியலை, வேற ஒரு லோக்கல் இந்தியன் லாங்குவேஜஸ்லையும் நம்மளால் கம்யூனிகேட் பண்ண முடியலை அப்படின்னும் போது திருப்பி திருப்பி தமிழகத்துக்குள்ளேயே தான் நம்மளுடைய சர்ச்சை நம்ம குறுக்கி கொள்ள வேண்டியதாகின்றது. நம்ம யாரடி நீ மோகினி படத்தில் பார்த்தோம், தனுஷ் வந்து அந்த கேள்வி கேட்கும்போது இங்கிலீஷில் சொல்கிறதுக்கு தடுமாறுவார். அப்போ நயன்தாரா வந்து இல்லை பரவாயில்ல தமிழ்லேயே சொல்லுங்க அப்படின்வாங்க. அதுக்கப்புறம் சொல்லுவாங்க, அன்னைக்கு ஏதோ சொன்னேன், அதுக்காக நீ தொடர்ந்து தமிழெல்லாம் பண்ணிட்டு இருக்க முடியாது அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ புரியுதுங்களா? இதுலேயே இன்னொரு பக்கம் பார்க்கலாம். சார் பத்தாவது பன்னெண்டாவது வரைக்கும் படித்து கூட பேச வரல அப்படின்னா அப்போ இங்கிலீஷ்லையும் அதே கஷ்டம் தான் இருக்குது அப்படின்னு பார்த்தோம். அதே சமயத்தில் பன்னெண்டு வருஷம் ஒரு லாங்குவேஜை ஆர் பத்து வருஷம் ஒரு லாங்குவேஜை படிக்காமையே ஒரு மூணு மாதம் நாலு மாதம் ஒரு இடத்துல போய் இருந்து தட்டு தடுமாறி ரொம்ப சுலபமாக ஃப்ளூயண்ட்டாக அந்த மொழியை கற்றுக்கிறதுன்றதை நம்ம பார்க்குறோம். நான் வந்து பத்தாவது வரைக்கும் தமிழ் மீடியத்தில் தான் படித்தேன். பதினொன்று பன்னெண்டு வந்து ஒரு எய்டட் ஸ்கூலில் இங்கிலீஷ் மீடியத்தில் போய் சேரும்போது டோட்டலாக ஒதுக்கி வச்சிட்டானுங்க என்ன. கடைசி பெஞ்சு, யாரும் வந்து என்னோட பேச மாட்டாங்க. மத்தியானம் லஞ்ச் சமயத்தில் வெளில போடும்போது யாரும் கூட வந்து உட்கார மாட்டாங்க. நல்ல காலம் என்னுடைய ஃப்ரெண்டு பி வெங்கடேஷன் அவன் தான் வந்து எனக்கு கம்பெனி கொடுப்பான். அவனுக்கு வந்து தமிழில் கொஞ்சம் ஆர்வம் இருந்தது. நான் தமிழ் மீடியம் அப்படின்றதுனால என்னோட ரொம்ப க்ளோஸாக இருந்தான். இன்ஃபேக்ட் அந்த பையனை வந்து புலவர் புலவர்னு தான் கிண்டல் பண்ணுவாங்க எல்லாரும். ஏன்னா அவனுக்கு தமிழ் மேலே ஆர்வம் இருந்தது அப்படின்ற ஒரே காரணத்துக்காக. அப்போது இங்கிலீஷ் மீடியத்தில் படிக்கிறவங்க அப்படின்னும் போது இந்த தமிழ் மீடியம் பசங்க மேலே அந்த அளவுக்கு ஒரு இகழ்ச்சி, ஏ நீங்களா தமிழ் மீடியம் அப்படின்னு. ஆனால் அதுக்கப்புறம் காலாண்டு தேர்வில் நம்ம மார்க்கெல்லாம் பார்த்து ரேங்க் எல்லாம் பார்த்தோன்னே எல்லாம் வந்து ஃப்ரெண்ட் ஆகிட்டாங்க. பிரிட்டிஷ் கவுன்சில் லைப்ரரியில் வந்து மெம்பராக சேரணும் அப்படின்ட்டு எல்லாம் சொன்னாங்க. வாங்க போகலாம், அங்கே போனால் இந்த கம்ப்யூட்டர் சம்மந்தமான புக்ஸ் எல்லாம் கிடைக்கும். அங்கே அங்கே இருந்ததெல்லாம் வந்து அறத பழசான புக்கு. அங்கே போயிட்டு மெம்பர்ஷிப் ஃபார்ம் கொடுத்த உடனே அது மெட்ராஸ் அட்ரஸ் வேணும். அப்போது எங்கள் சொந்தக்காரங்க ஒருத்தவங்க அட்ரஸ் நான் அதில் எழுதி கொடுத்துருந்தேன். அப்போது அந்த கவுண்டரில் இருக்கவங்க, array you forgot to mention your pincode, what is your pincode அப்படின்னாங்க. இவ்வளோதாங்க கேட்டாங்க. நல்லா புரியுது எனக்கு பின்கோடு கேட்குறாங்க அப்படின்னு. செவன்ட்டி எயிட்னு சொல்லணும். வாயில வார்த்தை வரல, ஏன்னா அவங்க இங்கிலீஷில் பேசிட்டாங்க. இந்த மாதிரி முழுக்க முழுக்க இங்கிலீஷில் ஒருத்தர் பேசுறத முத தடவையாக நான் வெளியில கேட்குறேன். ஃபர்ஸ்ட் டைம் அதுதான், கிளாஸை தவிர. அப்படியே ஆன்னு வாய் மூடி நிற்கிறேன் நான். மறுபடியும் மறுபடியும் கேட்குறாங்க, what's the pincode, what's the pincode அப்படின்னாங்க. பேச்சே வரல எனக்கு, வெறும் காத்துதே வருது. அதுக்கப்புறம் அடடா பின்கோடு கூட தெரியாதா உனக்கு அப்படின்னு உடனே எழுபத்தெட்டுங்க அப்படின்னு. இதுதான் நம்ம லெவல் அன்னைக்கு. இப்போ சொல்லுங்க, அந்த லாங்குவேஜில் சிலபஸ்ல கொண்டு வந்தது தப்பா, இல்லை நாம கத்துக்கிற முறை தப்பா, இல்லை அவங்க சொல்லி கொடுக்குற முறை தப்பா? இதே பன்னெண்டாவது வரைக்கும் இங்கிலீஷ் மீடியத்தில் படிக்கிற பசங்க சரளமாக இங்கிலீஷில் பேசுகிறாங்க. ஈவன் தமிழ் மீடியத்தில் படித்து இங்கிலீஷை ஒரு சப்ஜெக்டாக எடுத்த பசங்க கூட நிறைய பேர் வந்து ஃப்ளூயண்ட்டாக இங்கிலீஷில் பேசுகிறாங்க. எல்லாமே கலந்து இருக்குது. அப்போது நம்ம அந்த சிஸ்டத்தை குறை சொல்ல முடியாது. நம்ம கற்றுக்கிறதோ இல்லை கற்றுக் கொடுக்கறதுலையோ தான் எங்கேயோ ஃப்ளா இருக்குது. அதைத்தான் நம்ம பார்க்கணும். பாண்டிச்சேரியில் இருக்கும்போது அலையன்ஸ் பிரான்சேஸில் நான் போயிட்டு ஃப்ரெஞ்சு கற்றுக்கினேன். ஆறு மாதம்தான். அங்கே பார்த்தீங்கன்னா பிஏ ஃப்ரெஞ்சு படிக்கிற பசங்கள்லாம் என்னோட கம்பீட் பண்ணாங்க. நான் அங்கே போய் சேர்ந்தது வந்து சரி என்னுடைய ஒரு முப்பத்தி ரெண்டு முப்பத்தி மூணு வயசில். அங்கே செகண்ட் லெவல் போகும்போது ஒரு அஞ்சு நிமிஷம் எந்த தலைப்பு ஒன்றா எதை பற்றி ஒன்றா நீங்களே சூஸ் பண்ணிட்டு அதை பற்றி ஃப்ரெஞ்சில் பேசணும். யார் முதல்ல யார் முதல்ல அப்படின் போது எல்லாரும் அப்படியே பம்மறாங்க, இல்லை நீ போ நீ போ அப்படின்னு. நான் என்ன பண்ணிட்டேன், ஏதோ ஒன்று ப்ரிப்பேர் பண்ணிட்டு போயிட்டு நான் பேசினேன். அந்த டைரக்டரே அசந்து போயிட்டார். ஏன்னா செப்டம்பர் லெவன் அன்னைக்கு நான் பேசினது. நான் வந்து செப்டம்பர் லெவனை பற்றி பேச போகிறேன்னு, இதை பற்றி என்ன பேச போகிறாங்கன்னா அந்த செப்டம்பர் லெவன் அப்படின்னு ஆரம்பித்தேன். So I got twenty out of twenty அந்த இதில். அப்போது அந்த லாங்குவேஜை கற்றுக்கிறதுன்றது ஒரு இன்ட்ரெஸ்டோட கற்றுக்கணும் அப்படின்னு சொன்னால் எத்தனை வயசுலையும் கற்றுக்கலாம், எவ்வளோ சுலபமாக எவ்வளோ வேகமாகவும் கற்றுக்க முடியும். ஆனால் நீங்கள் வந்து இப்படி இதை கற்றுக்கினே ஆகணும் அப்படின்னு சொன்னாதான் வந்து இதை சொல்லுவாங்களே, அந்த வேண்டாதவங்க பிள்ளை பற்றி காண்டாமிருகம்னு பேர் வச்சான் அப்படின்னு, அந்த மாதிரி தான் ஆகும். அடுத்த எதிர்கருத்து, சார் பசங்க அந்த ரெண்டு லாங்குவேஜ் படிக்கிறதுக்கே மொழி பிதுங்கிறது, இதில் நீங்கள் மூணாவதாக ஒரு லாங்குவேஜை கொண்டாந்து திணிச்சிங்கன்னா அது ஹிந்தியோ இல்லை வேற எந்த லாங்குவேஜோ அது இருந்துட்டு போட்டோம், பட்டு மூணாவதாக ஒரு லாங்குவேஜ் வந்து அடிஷ்னல் பேர்டன் தானே அப்படின்னு இருக்காங்க. சரி, அண்ணாமலை அவர்கள் வந்து இத்தனை லட்சம் பேர் ஹிந்தி படிக்கிறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதுக்கு வந்து ஒருத்தர் ஃபேக்ட் செக் பண்ணி போட்டுக்கிறாரு. அவர் என்ன சொல்றாரு, ஐம்பத்தெட்டாயிரம் பள்ளிகள் இருக்கின்றன, அதுல பன்னெண்டாயிரத்தி சில்லறை வந்து தனியார் பள்ளிகள், அதுல ஆயிரத்தி சில்லறை தான் வந்து சிபிஎஸ்சி பள்ளிகள், அந்த ஆயிரத்தி சில்லறை சிபிஎஸ்சி பள்ளிகள்ல தான் ஹிந்தி கட்டாயம். ஸோ நீங்கள் கொடுத்துருக்க தரவுகள் சரியில்லை அப்படின்னு அவங்க சொல்லியிருந்தாங்க. இப்போ என்னுடைய கேள்வி என்னன்னா, கட்டாயமா இல்லையா அப்படின்றது கேள்வி கிடையாது. ரீடிங் பிட்வீன் the lines. பன்னெண்டாயிரத்தி சில்லற ஸ்கூல்ல தனியார் பள்ளிகள்னு சொல்றீங்கல்ல, அந்த தனியார் பள்ளிகள்ல ஆப்ஷனலா எத்தனை பேர் ஹிந்தியை சூஸ் பண்ணியிருக்காங்க, அந்த டேட்டா கொடுங்க, அப்போ தெரியும் அண்ணாமலை அவர்கள் சொன்னது உண்மையா பொய்யா அப்படின்னு. இதுல வந்து சன்ஷைன் பள்ளியில வந்து தமிழில் தான் பேசினா வந்து அபராதம்னா சொல்லியிருக்காங்க, அதெல்லாம் தப்பு. அங்க வந்து இங்கிலீஷ் இருக்குது, ஹிந்தி இருக்குது, தமிழ் வந்து விருப்ப பாடமாக இருக்கின்றது. எப்படி எப்படி தமிழ் ஆப்ஷனல் சப்ஜெக்ட், வேணும்னா விருப்பம் இருந்தா படிக்கலாம், இல்லாட்டா தூக்கி போட்டுடலாம். எப்படிங்க நமது தாய்மொழி அது. அதுவும் சன்ஷைன் பள்ளி யார் நடத்துறா அப்படின்னு நான் சொல்லி உங்களுக்கு தெரிய வேண்டியது கிடையாது. இன்னொரு மொழி போரை சந்திப்பதற்கு மத்திய அரசு தயாராக இருக்க வேண்டும் அப்படின்லாம் சொல்லின்னு இருக்கிறாங்க. ஆனா அவங்க நடத்துற பள்ளியில விருப்ப பாடமா தமிழ், விருப்பம் இருந்தா படிங்கோ இல்லாட்டா போயிருங்கோ அப்படின்னு. எப்படிங்க இப்போ நீங்களே வந்து முன்னுக்கு பின் முரணா பண்ணலையா? அந்த பன்னெண்டாயிரத்தி சொச்சம் பள்ளிகள்ல, தனியார் பள்ளிகள்ல எத்தனை மாணவர்கள் கட்டாய பாடம் இல்லை விருப்ப பாடமா இந்திய எடுத்துக்கிறாங்க? எனக்கு அது மட்டும் பதில் சொல்லுங்க. இதே வட்ட செயலாளர், மாநகராட்சி கவுன்சிலர்கள் திமுக, அவங்க பிள்ளைகள் மூணாவது லாங்குவேஜா இந்தி எடுத்து படிக்கிறத நான் காமிக்கவா? சரி, இப்போ இந்த பேர்டன் பேர்டன் சொல்றீங்கல்ல, ஒரே ஒரு கேள்வி கேட்குறேன். சிபிஎஸ்சி பள்ளிகளில் வந்து இந்தி கட்டாயம்னு சொல்றாங்க. இப்போ இந்த தனியார் மொத்த தனியார் பள்ளிகளில் எத்தனை பேர் ஹிந்தி படிக்கிறாங்கன்னு டேட்டா அவங்க கொடுக்கட்டும். கொடுக்காட்டாலும் நான் கேட்குற கேள்வி என்னன்னா, இந்த தனியார் பள்ளிகள்லையும் நம்ம வீட்டு பசங்க தானே படிக்கிறாங்க.
அப்போது அவங்கெல்லாம் வந்து ஹிந்தி படிக்கிறாங்கன்னும் போது எப்படி அவங்க அப்பா அம்மா வந்து வேணும்ன்ட்டு ஆ நீ பணக்கார வீட்டு பையனா பிறந்துட்ட, அதனால வந்து நீ தலையில அதிக சுமையை ஏற்றுக்கணும் அப்படின்னு மூணாவது லாங்குவேஜை திணிக்கிறாங்களா? அந்த பசங்களால மட்டும் எப்படி இதை சமாளிக்க முடியுது? நம்ம ஏழை பாழைங்க படிக்கிற அரசு பள்ளிகளில் அந்த பசங்களால சமாளிக்க முடியாதா? ஏன் இப்படி பிரித்து பார்க்குறீங்க? ஏழைகள் அப்படின்னா அவங்களால சுமையை தாங்க முடியாதுன்னு நினைக்காதீங்க. பணக்கார வீட்டு பிள்ளையோட அதிக சுமையை தாங்கிறதுக்கு நாங்கள் ரெடியாகத்தான் இருந்தோம், இப்பவும் இருக்கோம். ஆனால் நீங்கள் தான் வந்து ஐயோ உன்னால முடியாதுப்பா உன்னால முடியாதுப்பா இப்படியே ஒதுக்கி வச்சு நிற்கிறீங்க. ஆப்ஷனலாக கொடுங்க. அதில் பாஸ் பண்ணாலும் பண்ணாட்டாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லைடா, நீ என்ன மார்க் வாங்கினாலும் கவலை இல்லை, வேணும்னா கற்றுக்கோ, இல்லைன்னா அந்த கிளாஸில் சும்மா இரு, வேற புத்தகத்தை வச்சு படிச்சுட்டு அப்படின்னு சொல்லிட்டு போங்க. இதில் என்ன தப்பு வந்துட போகுதுன்னு எனக்கு தெரியல. சொல்லப்போனால் ஆங்கிலத்தையும் அந்த மாதிரி ஆப்ஷனல் ஆக்கணும் அப்படின்னு ஒரு குரல் வந்தப்போ இங்கே பெரிய எதிர்ப்பு எழுந்தது. ஆ அப்படிலாம் பண்ணக்கூடாது. ஏங்க ஏழை எளிய மாணவர்கள் இனி இங்கிலீஷில் எத்தனை பேர் ஃபெயில் ஆகிறாங்க தெரியுமா? அது சரி, தமிழ்லேயே வந்து பல்லாயிரக்கணக்கான மாணவர்கள் ஃபெயில் ஆகிட்டதா ஒரு செய்தி பார்த்தோம் ஒரு சில வருஷங்களுக்கு முன்னாடி. அப்படி இருந்துச்சு இங்கிலீஷில் ஃபெயில் ஆகுது அப்படின்றது ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது. அப்போது இதுவும் வந்து ஒரு வகையான திணிப்பு தானே. இப்போ நாங்கள் வந்து இங்கிலீஷ் படித்தா உலகமெல்லாம் வேலை தேடுவோம் அப்படின்னா வருஷா வருஷம் எத்தனை லட்சம் இன்ஜினியர்கள் வெளில வராங்க? At least around a lakh engineering pass பண்ணி வராங்க. எப்படி உலகமெல்லாம் வேலை தேடிட்டு இருக்காங்களா? இந்தியா முழுக்கவே வேலை தேட முடியலையே. எத்தனை லட்சக்கணக்கான இன்ஜினியர்கள் தமிழகத்தில் வேலை இல்லாமல் இருக்காங்க. அதுக்கு என்ன காரணம்னு மட்டும் எனக்கு சொல்லுங்க. இந்த மாதிரி நீங்க புதிய கல்விக் கொள்கையை ஏற்றுக்கொண்டால் மட்டும்தான் வந்து நிதி கொடுப்போம், இல்லாட்டா நாங்கள் கொடுக்க மாட்டோம் அப்படின்னு மத்திய அரசு சொல்வது ரொம்ப ரொம்ப தவறானது. இது எப்படி வாங்கணும்னு எனக்கு தெரியும் அப்படின்லாம் சொல்லியிருக்காங்க. என்னை பொறுத்த வரைக்கும் மத்திய அரசாங்கம் இந்த மாதிரி நீங்க புதிய கல்விக் கொள்கையை ஏத்துக்கினாதான் அப்படின்றத வந்து என்னால் ஏத்துக்க முடியலங்க. ஏன்னா கல்வி அப்படின்றது வந்து கன்கரண்ட் லிஸ்ட்ல இருக்கு. அட்லீஸ்ட் இந்த ஆரம்ப கல்வியை பொறுத்த வரைக்கும் அந்த மாநிலங்களோட டிசிஷனுக்கு விட்டுடுங்க. வேணும்னா இப்படி பண்ணலாம். அந்த நவோதயா பள்ளிகள் இருக்கு இல்லையா, இதை வந்து தமிழகத்தில் ஏற்றுக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இதை வேற எந்த வழியிலையாவது கொண்டு வர முடியுமா அப்படி பார்க்கணும். ஸோ அந்த மாதிரி ஒரு பள்ளிகளை மத்திய அரசாங்கம் அதிகமாக ஆரம்பிக்கும் போது அப்போ அதில் இங்கே இருக்கிற மாணவர்கள் போய் சேரும்போது ஆண்டமணியா ஏ அந்த பையன் வந்து கம்மி ஃபீஸில் இவ்வளோ நல்லா படிச்சுன்னுக்கிறான், இங்கே என்ன இந்த மாதிரி பண்ண மாட்டாங்களே அப்படின்ற ஒரு எண்ணம் மற்ற மக்களுக்கு வரும். இதை எப்படி டீல் பண்ணுறது அப்படின்றது வந்து மத்திய அரசாங்கத்துக்கு தெரியல. அதுதான் நான் சொல்வேன். இப்போ வந்து அவங்களுக்கு அருமையான ஒரு சாட்டையை கையில் கொடுத்து அடிங்க அடிங்க அப்படின்னு மத்திய பாஜக செஞ்சு நிற்குதுங்க. இதுக்கெல்லாம் வந்து நான் சர்வீஸில் இருந்தபோது என்னுடைய பாஸ் மிஸ்டர் எம் அப்படின்னு தான் சொல்லணும். அவர் நான் சொல்வேன், சார் நீங்கள் வந்து ஏன்னா கேபினட் மினிஸ்டர் கிட்ட அவர் ரொம்ப நாள் செக்ரட்டரியாக இருந்தார். நான் I use to tell him, நீங்கள் வந்து ஆஃபீஸராக இல்லை சார், அமைச்சராக போயிருக்கணும் சார், அந்த மாதிரி தான் நீங்கள் எல்லாரையும் டீல் பண்ணி நிற்கிறீங்க அப்படின்னு. சரி, ஏதாவது ஒரு இஷ்யூ அவங்க வந்து இல்லை நீங்கள் இதை பண்ணக்கூடாது, இல்லை அதை பண்ணணும் அப்படின்லாம் சொல்லும்போது அவர் சிரிச்சுக்கிட்டே ஓகே அப்படின்றார். நான் கூட கேட்பேன், சார் என்ன சார் அவன் கேட்கறதுக்கெல்லாம் சரி சரின்னு சொல்லி நிற்கிறீங்க. சரிடா என்னப்பா, எங்கே செக் வைக்கணுமோ அங்கே வைக்கணும், அவனே அலறின்னு வருவான் பாரு அப்படின்னு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கொஞ்ச நாள் வருவோம், சார் என்ன சார் இப்படி பண்ணிட்டீங்களே, என்னப்பா இது ரூல் படி இதெல்லாம் பண்ணணும் நீங்கள் சொன்னீங்க, நான் ஒத்துக்கினேன், அப்போ அதே ரூல் படி தான் நான் இந்த மாதிரி பண்ணியிருக்கேன், அது ரூலை வயலேட் பண்ண முடியுமா சார்? இல்லை சார், இந்த பாருங்க ரூல் படி தான் போகணும், அதை ஒன்றும் பண்ண முடியாது. And you only insisted on it, right? So அதே ரூல் இது மாதிரி சொல்லுதுப்பா, நான் என்ன பண்ணுவேன், my hands are tight. நீங்கள் அன்றைக்கி கேட்கும்போது நான் ஏதாவது முடியாதுன்னு சொன்னேன்னா அந்த ஆப்பை சொருகிக்குன்னு அவன் வாயை திறக்க முடியாமல் போவான். ஸோ இந்த மாதிரி டீல் பண்ணுறதை விட்டுட்டு அங்கேருந்து தர்மேந்திர பிரதான் ஒன்று சொல்கிறாரு, உடனே இங்கே வந்து பார்த்தீங்களா எங்களை வந்து வஞ்சிக்கின்றார்கள், இந்தியை திணிக்கின்றார்கள் அப்படின்னு அந்த நெரேட்டிவே சுத்தமாக மாறி போச்சு. ஸோ பாஜக வந்து இந்த மாதிரி நபர்கள் கிட்டேருந்து கொஞ்சம் அரசியல் கற்றுக்கினா நல்லா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ இந்த விஷயத்தில் என்னுடைய கருத்து என்ன அப்படின்னா, கரெக்டுங்க, இவங்க இப்படி தான் சொல்லிட்டு இருப்பாங்க, மேபி இப்படி எடுத்துக்கலாம். பாருங்க, இலவசமாக இருக்கிறதுக்கு மதிப்பு கிடையாது அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அதனால எதுக்கு நீங்கள் அரசாங்க பள்ளிகளில் போயிட்டு ஹிந்தி படிக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்க? காசு குத்து நல்லா கற்றுக்கோங்க எங்கள் தனியார் பள்ளிகளில் அப்படின்ற கருத்தோ என்னவோ எனக்கு தெரியல. ஏன்னா ஒருத்தர் சொன்னார்ல, கொள்கை வேறு வியாபாரம் வேறு அப்படின்னு. அப்போ அந்த வியாபாரம் செழித்தா தானே ஒன் ட்ரில்லியன் எக்கானமியை நம்ம ரீச் பண்ண முடியும். அதனால இப்படி சொல்கிறாங்களா அப்படின்றதும் எனக்கு தெரியல. பட் பாஜகவை பொறுத்த வரைக்கும் இந்த விஷயத்தில் இன்னும் இழுத்து பிடிக்காம நிதி தானே இந்தா பிடிச்சிக்கோ. அதே சமயத்தில் அந்த நவோதயா பள்ளிகளை இங்கே எப்படி துவக்குவது, இல்லை வேற பெயர்கள்லையோ இல்லை வந்து மத்திய அரசாங்கத்தோட கேவி பள்ளிகளை இன்னும் வந்து அதிகமாக எப்படி இங்கே ஆரம்பிப்பது, இந்த மாதிரி விஷயங்களில் கான்சென்ட்ரேட் பண்ணாங்க அப்படின்னா நல்லா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். நண்பர்களே, ஒருவேளை இந்த ஃபர்ஸ்ட் பார்ட் கொஞ்சம் லென்த்தியாக போயிடுச்சு அப்படின்னு சொன்னால் அந்த செகண்ட் பார்ட், அந்த சிஇசி அப்பாயின்மெண்ட் ப்ராசஸ், இதை வந்து நாளைக்கு ஒரு தனி வீடியோவாக போடலாம் அப்படின்னு எடிட்டர் சொல்ல சொன்னால் அதை அவங்க கிட்ட சொல்லிட்டேன். மீண்டும் அடுத்த பதில் சந்திப்போம். வணக்கம்.